ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி கிட்ட கரெக்டாக வந்து அந்த ரவுடி வந்து புவனேஸ்வரி ஆள் வந்து சொல்லிடுறாங்க, அம்மா நீங்கள் வந்து என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் சொன்னபடியே வந்து நான் பணத்தை எடுத்துகிட்டு கொடுக்கலான்னு தான் வந்தேன். ஆனால் அந்த விஷயத்தை வந்து வர்ற வழியில் அதிகாரிங்க எல்லோரும் இருந்ததுனால எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு சேட்டுக்கிட்டேயே வந்து நான் உங்ககிட்ட எடுத்த காசை வந்து திருப்பி கொடுத்துட்டேன், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லுன்னு சொல்லிட்டு ஜானகி கரெக்டாக ஃபோன் பண்ணி இந்த பக்கம் சேட்டுக்கிட்ட பேசுகிறாங்க. பேசணுன்னா ஆமாம்மா அவன் நீங்கள் உங்ககிட்ட வந்து காசை எடுத்துட்டானாமே, அது மனசு கேட்காதனால தான் இங்கே வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான், நீங்கள் வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து சரி எனக்கு இந்த அளவுக்கு செஞ்சதே பெருசு, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக அந்த கடைக்கு போய் அடமானம் வச்சாங்கல்ல அவர்கிட்டயே போய் வந்து ஜானகி வந்து போகிறாங்க. போயிட்டு இந்தாங்கம்மா உங்கள் பணம் வச்சுக்கோங்க, எனக்கு இந்த ரசீதில் மட்டும் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையெழுத்தை வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறமா இங்கே ஜானகி கரெக்டாக அந்த நகையும் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இவர் ஃபோன் போட்டு வந்து புவனேஸ்வரியோட ஆள் போல் ஜானகி வந்து சேட்டு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அம்மா நீங்கள் சொன்னபடியே வந்து அந்த அம்மா கிட்ட வந்து கோவில் ரசீதில் நகையை தான் அடமானம் வச்ச மாதிரி நான் அவங்கக்கிட்ட வந்து ஏ ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டேம்மா, இனி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாளைக்கு நீங்கள் சொன்னபடியே வந்து நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து பிரச்சனை பண்ணி விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப போகிறோம், இந்த ஒரு விஷயம் போகிறோம், அந்த இந்த புவனேஸ்வரி யாருங்கிறது இது வரைக்கும் தோத்ததை நாளைக்கு வந்து மொத்த மொத்தமாக சேர்த்து ஜெயிச்சு காட்டாமல் விட மாட்டேன், நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து மாயா கிட்ட வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப பணம் கிடச்சிருச்சு, நகையும் வந்து இப்போதைக்கு தெரியாத அளவுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மாயா சொன்னபடியே வந்து இந்த பக்கம் ந புத்திசாலித்தனமாக நகையோடு எடுத்துகிட்டு இந்த பக்கம் வராங்க. அந்த சமயம் இங்கே பார்த்தா கரெக்டாக வந்து ரகுராமும் சரி இந்த பக்கம் மணிலேருந்து மொத்த குடும்பமும் வாசலில் வந்து ஜானகியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வந்து வேண்டுதல் வைக்கிறதுக்காக வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல என்ன ஆச்சு ஜானகி, எங்கே போயிட்ட அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து கேட்டோன்னே உடனே மாயா வந்து புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் அருகம்புல் பிக்கிறதுக்காக தான் போயிருந்தேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது, ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் வந்து விநாயகரை வச்சு இந்த பக்கம் மனசார வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக ஜானகி நம்ம நகையெல்லாம் வந்து சாமிக்கு எடுத்து போடு அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து பதட்டப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து எடுத்து சாமிக்கு வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கரெக்டாக இந்த பக்கம் பார்வதியும் பத்மாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு, ஏதோ சரியில்லையே, தப்பாக இருக்கே அப்படிங்கிறப்ப என்ன சரியில்லை என்ன தப்பாக இருக்குன்னு மணி வந்து கேட்டோன்னே உனக்கு எப்போ பார்த்தாலும் வந்து குறை சொல்கிறதே வந்து உனக்கு வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மணியும் சரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஏம்மா எப்போ பார்த்தாலும் வந்து இப்படி இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்க மாட்டியா அப்படிங்கிற நல்ல அந்த நகையை பாருங்கள், எனக்கு என்னமோ வந்து சரியாக தெரில, இது ஏதோ வந்து வேறு ஏதோ வந்து பிரச்சனையாக இருக்க போகுது, எதுக்கும் ஒரு தடவை வந்து அதை உரசி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா இங்கே செம கோவம் வந்துடுது ரமணி பாட்டிக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத, ஜானகி மேலேயே வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப, சேச்சா நான் ஏன் அவங்க மேலே சந்தேகப்படுறேன், அண்ணி மேலெல்லாம் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது, எனக்கு தோணுனதை நான் சொன்னேன் அப்படிங்கிறப்ப, உனக்கு எப்போவுமே வந்து சம்மந்தம் இல்லாமல் தான் வந்து தோணும் அப்படிங்கிற மாதிரி மணி வந்து அதட்டினோன்னே இந்த பக்கம் அமைதி ஆயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் பார்வதியும் சரி பத்மாவும் ரெண்டு பேரும் சரி இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வாயை தான் வந்து அடக்க முடியும், இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்ல, அப்போ நம்ம யாருங்கிறத காட்டிக்கலாம், இப்போதைக்கு அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அதே சமயம் இங்கே கதிர் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப பார்த்தா இந்த பக்கம் என்னாச்சு திடீர்னு என்னை வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப, சார் உங்களுக்கு வந்து எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரில, உள்ளே போய் நீங்களே பாருங்கள், ஆனால் மனசை தேத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லி கரெக்டாக வந்து ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. போனப்போ அவரோட பார்ட்னர் கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து இந்த மாதிரி இன்னொருத்தரை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தினோன்னே இவரும் வந்து என்கிட்ட பார்ட்னராக தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. சொல்கிறப்ப வந்து எதுக்கு சார் என்ன ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இல்லை, இவர் மேற்கொண்டு வந்து காசு எனக்கு உடனே தர்றேன்னு சொல்கிறாரு, என் தங்கச்சிக்கு கல்யாணம் வேறு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் இப்போ எனக்கு வந்து வேறு வழியே தெரில, இவரை தான் வந்து என்னோடய பார்ட்னராக எடுத்துக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை சார், ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கதிர் கேட்டோன்னே, நியாயம்தான் எனக்கு புரியுது, ஆனால் என் சூழ்நிலையை நீ புரிஞ்சுக்க, எனக்கு கல்யாணத்துக்கு வந்து நிறைய செலவு வேணும், நீ கொடுத்தா கூட எனக்கு ஓகே தான், உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் டைம் தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே கதிரால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரே குழப்பத்தோடு வந்து இந்த பக்கம் வந்து வெளியில் கிளம்பி வராங்க. அதே சமயம் இங்கே வந்து வீட்டுக்கு வந்து அந்த சேட்டு வந்து புவனேஸ்வரி சொன்னபடியே, நீங்கள் இன்னும் ஜானகி வீட்டுக்கு கிளம்பி போகலையா, போய் வந்து நான் சொன்னபடி என்ன செய்யணும்னு தெரியும்ல, நல்லாவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி மேலே வந்து போய் புகார் வந்து கொடுக்குறாங்க. அந்த சேட்டு வந்து அழைச்சிட்டு போய் என்ன சொல்கிறீங்க, அவங்க அந்த அவ்வளோ பெரிய குடும்பத்தில் வந்தவங்களா பண்ணியிருக்காங்க. ஆமாம் சார், இங்கே பாருங்கள், கையில் வந்து அவங்க கையெழுத்து போட்டது எல்லாமே வந்து இருக்குது பாருங்கள், அதில் கூட வந்து தெளிவாக எழுதியிருக்கு பாருங்கள், எந்த நகை என்ன ஏது ரசீது எல்லாம் நேற்றுக்கு ராத்திரி தான் எனக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி அப்படின்னு வாங்க போகலாம் அவங்க வீட்டுக்குன்னு இந்த பக்கம் கரெக்டாக இந்த பக்கம் ஜானகி வீட்டுக்கு கரெக்டாக வந்து போகிறாங்க. வந்தோடனே சேட்டை அழைச்சிட்டு அவங்க வந்தோடனே அதிகாரி வந்து ஜானகி வந்து கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரகுராம் கேட்டோன்னா அந்த சமயம் தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நேற்று ராத்திரி கோவிலோட நகை எல்லாத்தையும் வந்து இந்த ஜானகி தான் வந்து அடமானம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மாயாவும் சரி ஜானகி அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், இவர்கிட்ட ரசீது இருக்குது, இவங்க தான் வந்து வச்சுருக்காங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க வந்து இவங்க தான் எடுத்திருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால் வேறு வழி இல்லை, இவங்களை வந்து நான் இப்போ வந்து விலங்கு போட்டு அழைச்சிட்டு தான் போகணும், இதை யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே பார்வதி பத்மாவும் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தவங்க, நான் தான் சொன்னேன்ல இவங்க வந்து ஏதோ ஒரு தில்லுமுள்ளு செய்கிறாங்கன்னு, என்னடானா இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து அமைதியாக இருக்காங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்கிறோன்னே, நிச்சயமாக சார் நீங்கள் ஒரு நிமிஷம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, என் மனைவி வந்து அப்படிலாம் வந்து செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமனும் என் அண்ணி ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறப்ப, எப்பா நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த இங்கே பாருங்கள் இது வந்து யாரோட கையெழுத்து, ஜானகி போட்ட கையெழுத்து தானே, அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து எழுதியிருக்காரு, அந்த பேப்பர் எல்லாமே சரியாக இருக்குது, அப்போ நேற்று ராத்திரி இவங்க இவங்களை தேடி வந்து போனாங்களா இல்லையான்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் நான் போனேன் தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த ஒரு விஷயம் போகிறோம். ஆனால் நான் மாயா உடனே சொல்கிறாங்க, சார் வெறும் வந்து இப்படி மொட்டையாக கேட்டால் என்ன அர்த்தம், அவங்க எதுக்காக போனாங்க, அவங்க வந்து பணம் வந்து தொலைச்சிட்டாங்க, அதை வந்து மீட்கிறதுக்காக போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராமுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அப்போ தான் வந்து மாயா சொல்கிறப்ப, நிறுத்து, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜானகி வந்து ஒவ்வொரு ஏதோ சின்ன சின்ன விஷயங்களாக மறைச்சிக்கிட்டு இருந்த, இப்போ என்னடான்னா என்னென்னமோ எனக்கு தெரியாமல் இஷ்டத்துக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ எங்கே கொண்டு வந்து இவ பேச்சை கேட்குறனால தான் வந்து திரும்ப திரும்ப நீ வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீ மாட்டிக்கிற அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்கிறாங்க. சார் உங்கள் குடும்ப பிரச்சனையை உங்கள் சண்டையெல்லாம் நீங்கள் அப்புறம் வச்சுக்கோங்க, இப்போ நான் இவங்களை அழைச்சிட்டு போக வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து ஜானகியை வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் கையில் விலங்கு மாட்டி இந்த பக்கம் வாசல் வழியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் ரகுராம் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் கோவமாக மாயாவை பார்த்து முறைக்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு. அதோட முடியுது.